மழை காத்து வீசுற போது மல்லிகைப்பூ பாடாதா, மழை மேகம் கூடுற போது வண்ணமயில் ஆடாதா. மழை காத்து வீசுற போது மல்லிகைப்பூ பாடாதா, மழை மேகம் தூவுற போது வண்ணமயில் ஆடாதா. எம்மேனி தேனரும்பு எம் பாட்டு பூங்கரும்பு, மச்சானா மெட்டெடுப்பேன் உன்னத்தான் கட்டி வைப்பேன். சுகமான தாளம் தட்டி பாடட்டுமா, உனக்காச்சி எனக்காச்சி சரிஜோடி நாமாச்சி கேளையா. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா, குக்கு குக்கு குக்கு. என் குரலோடு மச்சான் உங்க குழலோச போட்டி போடுதா, குக்கு குக்கு குக்கு. இலையோடு பூவும் தலையாட்டும் பாரு, இலையோடு பூவும் காயும் தலையாட்டும் பாரு பாரு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா, குக்கு குக்கு குக்கு.